2 மணி நேரம் உட்காந்து ஒரு படத்தை பாரு.
Matthew chapter 6 verse 33. Seek first the kingdom of God and his righteousness,
கிறிஸ்தவர்கள் cinema பார்க்கலாமா?
என்னன்னு சர்ச்சுக்கு வந்தா படம் பார்க்க கூடாதுன்னு சொல்லி விடுவாங்க, நீங்க படம் பாருங்கறீங்க.
and all these things shall be added to you.
ஆமா சார், படத்துல நடிக்கிற தளபதியை பாரு, அஜித்தை பாரு, சமந்தாவை பாரு, நயன்தாராவை பாரு, இது எல்லாத்தையும் பாரு. பார்த்துட்டு அம்புட்டு பிள்ளைங்களும் கடவுள் உயர்த்தி வச்சிருக்காருன்னா, இன்னைக்கு இருந்து நாளைக்கு அடுப்பில் போடப்படும் காட்டு புல்லுக்கே தேவன் இவ்விதமாய் உடுத்தி வைப்பார் என்றார். நீ அதுலயும் பெருசு, அவனுக்கே எல்லாத்தையும் செய்வார்னா உனக்கு செய்யாம யாருக்கே?
பவுல் சொல்றாரு, லாபமான அனைத்தையும் நான் நஷ்டம் என்று கருதுகிறேன். இந்த உலகத்துல அநேக லாபமான விஷயங்கள் இருக்கலாம், ஆனா அது எல்லாத்தையும் அவர் நஷ்டம் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. யூதா 4ல கூட ஒரு வசனம் இருக்கு, தேவனுடைய கிருபை காம விகாரத்துக்கு ஏதுவாக புரட்டுகிற ஊழியர்கள். இப்படிப்பட்ட கள்ள ஊழியர்களுக்கு, கள்ள உபதேசத்துக்கு நம்ம எதிர்த்து நிற்கணும். அது மாத்திரமல்ல, ஜஸ்டின், ஜெசூடியன், பாலசேகர் இவர்கள் ஆரம்பித்த இந்த விதை வளர்ந்து அப்படியே ஒரு மரமா வளர்ந்துட்டு இருக்கு. இப்படிப்பட்ட உபதேசத்துக்கு நம்ம எதிர்த்து நிற்போம், சத்தியத்திற்கு நிற்போம். God bless you.